விஜய் சார் ட்ரெய்லர் பார்த்துட்டு உங்ககிட்ட ஏதாவது சொன்ன ரியாக்ஷன், மூவி அண்ட் ட்ரெய்லர் பார்த்துட்டு உங்ககிட்ட சொன்ன ரியாக்ஷன், அப்புறம் யங் லுக் பார்த்ததுக்கப்புறம் விஜய் சார் ரியாக்ஷன் உங்ககிட்ட என்ன ஏதாவது வார்த்தை ஷேர் பண்ணாரா? ஒரு ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே?
இல்லை இல்லை பிடிச்சது. அதான் அவருக்கு எல்லா ஸ்டேஜஸுமே தெரியும். நான் இந்த இந்த ட்ரெய்லருடைய சிஜி இல்லாத வேர்ஷன்லேருந்து அவர் பார்த்துட்டு இருக்காரு. நாங்கள் போட்ட ரஃப் மியூசிக்லேருந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு ஃபஸ்ட்டேருந்தே எல்லாமே தெரியுங்கிறதுனால வந்து is very happy with the process தான். முன்னாடி இருந்தது எப்படி இருக்குது, இப்போ எப்படி வந்திருக்கு அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து is very happy. படமும் பார்த்துட்டாங்க. படம் பார்த்துட்டு எல்லாருமே பார்த்துட்டாங்க. எல்லாரும் பார்த்துட்டு is very happy with output. So ஆனால் ஃபைனல் நான் இப்போ அதாவது வந்து ப்ராப்பர் சிஜி இல்லாமல் ப்ராப்பர் ரீரெக்கார்டிங் இல்லாமல் பார்த்தாங்க. அதாவது டபுள் பாசிட்டிவ்னு சொல்லுவோம் நம்ம சினிமாவில். ஸோ இப்போ வந்து ஃபார் ஃபஸ்ட் காப்பி ரெடி ஆன உடனே ஃபஸ்ட் காப்பி எப்படி இருக்குது அவுட்புட்டுங்கிறது கண்டிப்பாக பார்ப்பாங்க. அப்போ பார்த்துட்டோன்னே என்னன்னு சொன்னாருன்னு சொல்கிறேன் நான்.
வெங்கட் சார், இப்போ
அண்ணா அண்ணாதுரை அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்ணாதுரை ஒரு மணி நேரம் கேளுங்க.
வெங்கட் சார், இப்போ படம் கமர்ஷியலாகவும் நல்லா வந்திருக்குன்னீங்க, கண்டென்ட்டாகவும் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. அப்போ அந்த கண்டென்ட்டுன்னா என்ன என்ன இருக்குது? கண்டென்ட்டுக்குள்ளே அரசியல் சார்ந்த விஷயங்கள் பேசியிருக்கீங்களா? இருக்கா? இல்லை அது இல்லாத பட்சத்தில் உங்களை வந்து வைக்க சொல்லி வற்புறுத்தினாரா விஜய்?
இல்லை இல்லை இந்த அவர் எது அதெல்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டார் அவர். அது வந்து இது எனக்கு இது வேணும், இந்த மாதிரி இடத்துல இது வேணும், இந்த பஞ்ச் டைலாக் வேணும் அப்படிலாம் சொல்லி அவர் எந்த இடத்துலையுமே வந்து அவர் சொன்னதே கிடையாது. அது அது விஜய் சாரே இல்லை அப்படிலாம். இந்த படம் <clears throat> sorry இந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் படம் தான். இந்த படம் வந்து அரசியல் படம் கிடையாது. அவரும் வந்து இந்த இடத்துல அதுக்கு அரசியல் பேசணும் அப்படிங்கிற எந்த இடமும் அவர் சொல்லலை. இப்போது அவர் இப்போ நீங்கள் வந்து படத்தில் பார்க்கும்போது சில டைலாக்ஸ்லாம் பார்க்கும்போது இது வந்து நீங்கள் அரசியலுக்காக எழுதின டைலாகா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கலாம். பட் ஆனால் அது வந்து படத்தோட வர டைலாக்ஸு. இப்போ நீங்கள் பார்க்குறதுனால அது உங்களுக்கு வந்து அது வேறு வேறு மாதிரி தோணலாம். பட் ஆனால் விஜய் சார் என்றைக்குமே I think யார்கிட்டையுமே அவர் சொன்னதில்லைன்னு நினைக்கிறேன். அதுதான் Vijay sir.
Sir Venkat Prabhu sir, Ajith சாரை சால்ட் பேப்பர் லுக்குக்கு மாற்றினது நீங்கள் தான், ஸ்ட்ராங்காக மாற்றினது. அதுக்கப்புறம் அவர் சால்ட் லுக்குக்கே மாறிட்டார். இப்போ விஜய் சாரையும் சால்ட் பெப்பர் லுக், என்னதான் அப்பா கேரக்டர்னாலும் அந்த லுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. தொடர்ந்து எப்படி அவர் இந்த படத்தோட அதுக்கப்புறம் என்ன சொன்னார் அந்த லுக்கை பார்த்துட்டு? ஏன்னா பையன் கேரக்டர் இருக்குது.
இல்லை இல்லை இருக்காது, யூத்தும் இருக்குது. அதில் ஒரு அந்த அந்த கேரக்டருக்கு ஏஜ்டாக இருக்கிற ஒரு போர்ஷன் இருக்கிறதுனால அந்த கேரக்டருக்கு வந்து அவர் அப்படி அப்படி பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனாக இருந்தது. மற்றபடி அடுத்த படத்தில் என்ன கதைன்னு தெரில, அதில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. ஸோ அதனால் அது பொறுத்ததுன்னு தான் பார்க்கணும். அதை
அப்புறம் இந்த title Thalapathy Vijay is the greatest of all time, அது அப்படியே முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் என் வெங்கட் பிரபு ஹீரோ, ஏவை கட் பண்ணிட்டோம்னா வெங்கட் பிரபு ஹீரோன்னு தோணுது.
ஆ
ஏ ஏ ஏவை கட் பண்ணிட்டோம்னா வெங்கட் பிரபு ஹீரோன்னு தோணுது.
வெங்கட் பிரபு ஹீரோவா?
அதான் அந்த உள்ள டபுள் டபுள் பான் தானே.
அதெல்லாம் அவ்வளோலாம் அந்த அளவில் அறிவு கிடையாது எனக்கு. நீங்கள் வேறு, அப்படிலாம் கிடையாது. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இந்த இந்த கேரக்டர் நான் இப்போ எழுதியிருக்கிற கேரக்டர் வந்து என் நான் ஒரு ஹீரோவை எப்படி பார்க்குறேனோ அந்த அந்த ஹீரோ வந்து நீங்கள் படத்தில் பார்ப்பீங்க.
சார், காந்தி கலவரம்.
சார் வெங்கட் பிரபு சார், ஆக்சுவலாக வெங்கட் பிரபு சார், இதில் நீங்கள் அரசியல் இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் பார்ட்டு வெளியிடும் போதே பார்த்தீங்கன்னா பாட்டிலேயே சொல்லியிருப்பார், மைக்கை பிடிக்கவா பட்டையை கலப்புவான்னு.
அது ஏன் பார்ட்டி சார்?
என் பாட்டில் மைக்குன்னா என்னது?
ஏன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி கொடி அறிமுகப்படுத்த போறாரு.
நாங்கள் எந்த பார்ட்டியாக இருந்தாலுமே வந்து மைக் எடுத்து பாட்டு பாடுவோம், கச்சேரி பண்ணுவோம், இசைஞானி சாங்ஸ் தான் போகும். அதை நான் மங்காத்தாலே சொல்லியிருப்பேன், மப்பானாலே இசைஞானி பாட்டு தான் ஞாபகம் வருதுன்னு சொல்லி மங்காத்தாலே சொல்லியிருப்பேன். நீங்கள் ஏன் எல்லாமே தப்பு தப்பாக எடுத்துக்கிறீங்க?
இருபத்தி ரெண்டாம் தேதி கொடி அறிமுகப்படுத்த போறாருன்னு சொல்லி தகவல் போயிருக்கு.
ஆ,
ஒருவேளை அதுக்கு முன்னாடி நீங்க ப்ரிப்பேர்டா இதெல்லாம் பண்ணுங்க சார் சொன்னீங்களா?
எதை?